கட்சி ஆரம்பிச்சுட்டாரு. கட்சிக்கு வந்து தமிழக வெற்றி கழகம்னு பேர் வச்சிருக்கிறாரு. சோ அதுல நீங்க எந்த மாதிரி ஈடுபடுவீங்க? அதை நீங்க எப்படி பாக்குறீங்க? ஃபர்ஸ்ட்
ஃபர்ஸ்ட் அந்த அறிக்கையை பார்த்த உடனேவே எனக்கெல்லாம் பயங்கர ஷாக்கு.
பெரிய பெரிய தலைவர்கள் எல்லாமே வாழ்த்துக்கள் சொல்லியிருந்தாங்க, நாங்க வரவேற்கிறோம், வாழ்த்துக்கள் சொல்லியிருந்தாங்க.
ஆமா, ஆமா.
அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
சி அதெல்லாம் ரொம்ப மெ மெச்சூர்டான திங்ஸ். ஏன்னா வந்து இப்போ இருக்கிற அரசியல் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு இடத்துல இருக்காங்கன்றதுக்கு அதான காரணம். மற்றவங்களையும் வரவேற்கிறாங்க இல்லையா?
ஏன்னா அவர் வந்து முக்கியமா வந்து மாணவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறாரு, இளைஞர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறாரு.
ஆமா. ஆமா.
மாணவர்கள் கிட்ட வந்து சொல்றாரு, இளைஞர்கள் கிட்ட உங்க அம்மா அப்பா கிட்ட வந்து நீங்க வந்து ஓட்டுக்கு காசு வாங்க கூடாது, நீங்க சொல்லுங்க, காசு வாங்க கொடுக்க வந்தா அதை நாங்க வாங்க மாட்டோங்கிற ஒரு பதில நீங்க கொடுங்க அப்படின்னு சொல்லி vijay அவர்கள் சொல்லியிருக்கிறாரு.
சி அது ரொம்ப நல்ல விஷயம் தானே. அது ரொம்ப நல்ல விஷயம் தான் அது.
ம்
அண்ட் அது மட்டும் இல்லாமல் vijay சாரோட படத்துலேயே படங்களை பாலிடிக்ஸ் பற்றி நிறைய அட்வைஸ் எல்லாம் கொடுத்துருக்காரு. ஸோ வந்து
வணக்கம் ராகவ், எப்படி இருக்கீங்க?
ஹாய், வணக்கம். ரொம்ப நல்லா இருக்கேன் தாரா.
ரொம்ப நாள் ஆச்சு.
நீங்கள் எப்படி இருக்கீங்க?
ஃபைன் ஃபைன், நல்லா இருக்கேன்.
Super super.
Raghav, இப்ப இன்னைக்கு என்னன்னா வந்துட்டு நீங்க வந்து ஒரு விஜயோட டைஹார்ட் ஃபேன், விஜயோட ரசிகர், ரசிகர்னு சொல்ல முடியாது, வெறியன் கூட சொல்லலாம்.
ஆமாம் ஆமாம்.
இப்ப வந்து ஆஹ் நடிகர் vijay அவர்கள் வந்து அரசியல் வந்துட்டாரு, ஆஹ் கட்சி ஆரம்பிச்சுட்டாரு, கட்சிக்கு வந்து தமிழக வெற்றி கழகம்னு பேர் வச்சிருக்கிறாரு.
ம்.
சோ அதுல நீங்க எந்த மாதிரி ஈடுபடுவீங்க? அதை நீங்க எப்படி பாக்குறீங்க ஃபர்ஸ்ட்?
சி ஆக்சுவலி நான் பாலிடிக்ஸில் ஜீரோ. எனக்கு எதுவுமே தெரியாது அதை பற்றி. சும்மா ஏதாவது நாலஞ்சு கமெண்ட் அடிச்சுட்டு மற்றவங்க என்ன பேசுகிறாங்க அப்படின்றதெல்லாம் பார்த்துட்டு நம்ம பேசுறதுன்றது ரொம்ப தப்பான விஷயம் when it comes to politics.
ஓகே. ம். okay.
First அதை வந்து நான் க்ளீனாக பதிவு பண்ணிடுறேன். சி ஆப்வியஸாக நம்ம ரொம்ப ரசித்து பார்த்த ஒருத்தங்க வந்து நாட்டை ஆளணும் அப்படின்னு வராங்க அப்படின்னா எல்லாருக்குமே ஒரு சந்தோஷம் இருக்கும்.
ம்.
நான் அந்த மாதிரி தான் ரொம்ப செலிப்ரேட் பண்ணேன். ஃபஸ்ட்டு வந்து இன்ஸ்டாவில் அப்படியே ஸ்க்ரால்லாம் பண்ணிட்டு இருக்கும்போது ஃபஸ்ட்டு அந்த அறிக்கையை பார்த்த உடனேவே எனக்கெல்லாம் பயங்கர ஷாக்கு.
ம்.
இங்கே ஏன்னா ஒரு திடீர்னு அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க.
ஏன்னா நேத்து வந்து தொலை ஆஹ் தொலைக்காட்சியை தொடர்ந்து ஊடகங்களை தொடர்ந்தாலும் சரி, தொலைக்காட்சியை தொடர்ந்தாலும் சரி, சோசியல் மீடியாவான மீடியாவான இன்ஸ்டாகிராம், இன்னைக்கு நம்ம யூஸ் பண்ற இன்ஸ்டாகிராமா இருக்கட்டும், ஃபேஸ்புக்கா இருக்கட்டும், what ever ட்விட்டரா இருக்கட்டும், எதுவா இருந்தாலும் நேற்று ஒரே vijay vijay அரசியல் கட்சி, vijay அரசியல் கட்சியோட பேர் இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்க்ரோல் ஆயிட்டே இருந்தது.
ஆமாம். ம்.
பெரிய பெரிய தலைவர்கள் எல்லாமே வாழ்த்துக்கள் சொல்லியிருந்தாங்க, நாங்க வரவேற்கிறோம், வாழ்த்துக்கள் சொல்லியிருந்தாங்க.
ஆமாம் ஆமாம்.
அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
சி அதெல்லாம் ரொம்ப மெ மெச்சூர்டான திங்ஸ். ஏன்னா வந்து இப்போ இருக்கிற அரசியல் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு இடத்துல இருக்காங்கன்றதுக்கு அதான காரணம். மற்றவங்களையும் வரவேற்கிறாங்க இல்லையா? ஸோ அதில் வந்து அவங்க எல்லாருமே வந்து வாழ்த்து சொன்னது ரொம்ப சந்தோஷமா நான் பார்க்குறேன்.
ஓகே,
அண்ட் அது மட்டும் இல்லாமல் நான் நான் மன்னன் வராருன்னும் போது எனக்கு எதுவுமே தெரியாதுதான் நான் சந்தோஷம்.
சந்தோஷம். இல்ல அரசியல்னா எனக்கு என்னன்னு தெரியாது.
பாலிடிக்ஸ்லாம் உனக்கு என்னடா தெரியும் அப்படின்னு தெரியாது, பட் ஓகே சந்தோஷம் அப்படின்ற அந்த ஒரு அதுதான் ஃபேன் அந்த வெறியன் அப்படின்றது.
ஏன்னா திடீர்னு பார்த்தா அவன் அவன் போட்டோ தான் வந்துட்டு வாட்ஸ்அப் டிபி வச்சிருந்தாங்க, இன்ஸ்டாகிராம் டிபியா இருந்தது, எல்லாமே இருந்தது.
அண்ணா ஆமா, ஏன் என்னோடதே ஸ்டேட்டஸ் நான் தான் வச்சிருந்தேன்.
நேத்து பார்த்தா நேத்து பார்த்தா விஜயோட கட்சி பேர் தமிழக வெற்றி கழகம் சொல்லி போட்டு அதுல விஜயோட போட்டோ வச்சு அதை வந்துட்டு வச்சுட்டாங்க இளைஞர்கள்லாம்.
சி ஆக்சுவலி நாங்கள் அந்த அனௌன்ஸ்மெண்ட்லாம் ஆன உடனே சந்தோஷம் இங்கே இருந்தது. பட் அப்படியே வந்து பிளண்டாக எடுத்துக்க முடியாது இல்லையா பாலிடிக்ஸ் அப்படின்றது. அதுக்கு நான் எவ்வளோ பெரிய ஒரு விஷயம்.
ம் ம்
ஸோ நாங்கள் எக்ஸைட்டடாக இருக்கிறதுக்கு என்ன அப்படின்னா வந்துட்டு அண்ணன் கிட்ட என்னெல்லாம் கோரிக்கைகள் வைக்க போறாருன்றதுக்கு ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்கும்.
ஏன்னா அவர் வந்து முக்கியமா வந்து மாணவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறாரு, இளைஞர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறாரு.
ஆமாம் ஆமாம்.
மாணவர்கள் கிட்ட வந்து சொல்றாரு, இளைஞர்கள் கிட்ட உங்க அம்மா அப்பா கிட்ட வந்து நீங்க வந்து ஓட்டுக்கு காசு வாங்க கூடாது, நீங்க சொல்லுங்க, காசு வாங்க கொடுக்க வந்தா அதை நாங்க வாங்க மாட்டோங்கிற ஒரு பதில நீங்க கொடுங்க அப்படின்னு சொல்லி vijay அவர்கள் சொல்லியிருக்கிறாரு.
சி அது ரொம்ப நல்ல விஷயம் தானே. அது ரொம்ப நல்ல விஷயம் தான் அது.
ம்
அண்ட் அது மட்டும் இல்லாமல் vijay சாரோட படத்துலேயே படங்களை பாலிடிக்ஸ் பற்றி நிறைய அட்வைஸ் எல்லாம் கொடுத்துருக்காரு. ஸோ வந்து வராரு அண்ணன் அப்படின்னா எல்லாத்தையும் பார்க்காம அப்படியெல்லாம் உள்ள குச்சிருக்க மாட்டாரு. நிறைய பிளான் பண்ணி நிறைய அனலைசேஷனுக்கு அப்புறம் தான் உள்ள வந்திருக்காரு.
கண்டிப்பா.
அண்ட் அதான் நான் உங்கள்கிட்ட சொன்ன மாதிரி அந்த கோரிக்கை என்னன்றதுக்கு நாங்கள் ரொம்ப ஆவலாக இருக்கோம். அண்ட் அது மட்டும் இல்லாமல் நிறைய செலிபிரிட்டிஸ்லாம் கொண்டாட ஆரம்பித்தாங்க.
ஆமா.
இதை பார்த்துட்டு ஏய் வராங்க அப்படின்னும் போது எனக்கு ரொம்ப ஸ்போர்ட்டிவாக இருந்தது அது.
ஓகே.
அண்ட் ரொம்ப மெச்சூர்டாக இருந்தது.
ம்
அண்ட் அப்படியே வந்து கான்ட்ராஸ்டாக நிறைய ட்ரால்ஸு, மிமிஸு அதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கோம் இல்லையா?
ம் ம் இல்ல சில பேரு சில பேர் கேக்குறாங்க, அரசியல் களத்துல அவருக்கு களத்துல இப்பதான் வர ஆரம்பிச்சிருக்காரு, அரசியல் களம்னா என்னன்னே தெரியாது அவருக்கு, படம் நடிச்சுக்கிட்டு இருந்தவர் படம் தான் அவருக்கு தெரியும்.
ம்
ஆஹ் இப்ப வந்து வந்து ஆஹ் இப்ப அவர் வந்து என்ன பண்ண போறாரு, அவருக்கு என்ன தெரியும்னு கேக்குறவங்களுக்கு நீங்க என்ன சொல்றீங்க?
சி நம்ம அப்படி எடுத்துக்கிட்டோம்னா அவர் படத்துக்குள்ள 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 வரும்போதும் அவருக்கு லேர்னிங் தானே.
ஆமா.
ஃபர்ஸ்ட் அவருக்கு எவ்வளோ எதிர்ப்பு இருந்தது, எவ்வளோ ட்ரால்ஸ் இருந்தது, இன்னைக்கு அவர் அந்த இடத்துக்கு வந்து நிற்கலையா?
ம்
அதே மாதிரி தான் அரசியலும்.
ம்
எவ்ரி திங் is லேர்னிங்ல நம்ம உடனே எதுவாக இருந்தாலும். அண்டு நான் நிறைய பேர் நான் போஸ்ட் பண்ணுறதை பார்த்தேன், நெக்ஸ்ட் எம்ஜிஆர் இவர், vijay சார் அடுத்த எம்ஜிஆர் ஆகிட முடியுமா அப்படின்னு நான் சொல்கிறேன்.
ம் ம் ம்
நான் சொல்கிறது நான் கேட்டேன், எம்ஜிஆர் சார்ன்றது வேற லீக், அது அதை அடிச்சுக்கவே
வேற. ம்
முடியாது. இது ஏன்னா எனக்கு எம்ஜிஆர் சார் அவ்வளோ பிடிக்கும், எனக்கு எனக்கு அவ்வளோ பிடிக்கும்.
ம். ம்.
ஸோ எனக்கு இந்த கம்பேரிசனே கிட்ட வேணாம் அப்படின்ற தனித்துவம் அவ்வளோதான்.
ம்.
எம்ஜிஆர் சாரு, விஜயகாந்த் சாரு, விஜயகாந்த் சாரு எம்ஜிஆர் சாருமே ஆப்வியஸாக we Khan கம்பேர்ல.
ம். ம். விஜயகாந்த் சாரா அவங்க வந்து கருப்பு எம்ஜிஆர்னு தான் சொல்லுவாங்க.
ஸோ அந்த மாதிரி தான்.
எம்ஜிஆர் சாருக்குன்னு ஒரு ரசிகர்கள் கூட்டம் இப்பவுமே இருக்கிறாங்க. ஆஹ் அஹ் சில பேருக்கு தெரியுமா தெரியாதான்னு தெரியல. இன்னுமே வந்து சில இடங்கள்ல வந்துட்டு எத்தனை கட்சி தலைவர்கள் வந்தாலும் எம்ஜிஆர் சாரோட போட்டோ மட்டும்தான் அங்க வந்துட்டு ஃபர்ஸ்ட்ல இருக்கும்.
ஆமா ஆமா நான் அது வந்து கேள்வி
ஆமா, நீங்க அந்த சைதாப்பேட் அந்த ஏரியா பக்கம் போய் பாருங்களேன், அந்த சைதாப்பேட் ஜாஃபர் கான்பேட் பக்கம் எல்லாம் போய் பாருங்களேன், எம்ஜிஆர் சாரோட இதுதான் மெயினா இருக்கும்.
பட்டிருக்கேன். எனக்கு வந்து ஃப்ராங்காக சொல்ல போனால் நீங்கள் பொலிட்டிக்கல் இன்டர்வியூ சொன்னோன்னே இப்போ கூட நான் இப்போ சொல்கிறேன்னு இந்த சேர்ல உட்காந்துருக்கேன், எனக்கெல்லாம் நடுங்குது தொடரலாம்.
ம்.
Because அதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிட்டா தான் we can கமெண்டபுளாக நம்மளால பேச முடியுன்றது.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
தெரியாம வாய் விடுறது அப்படின்லாம் that's not so easy.
இல்ல நிறைய பேர் வந்து விஜய்க்கு ஃபேஸ் வேல்யூ இருக்கு, மக்களுக்கெல்லாம் அவர் தெரியும் அப்படிங்கிற ஒரு தைரியத்துல வந்துட்டாரு, மக்கள் தெரியுங்கிறனால அவருக்கு ஓட்டு போட்டுற மாட்டாங்க, அரசியல் வேற அப்படிங்கறத சொல்ல.
ம் சி அது ஆப்வியஸா சி அது ஆப்வியஸாக உண்மை, அது ஆப்வியஸாக உண்மை.
ஆஹ் ம்.
இப்போ தெரிஞ்சிட்டோன்றதுனால ஓட்டா மாறுறதுன்றதெல்லாம் it's not applicable.
ம்.
So அதுதான் நான் உங்கள்கிட்ட சொன்னேனே, அவரோட கோரிக்கைகள் எப்படி அவர் வந்து மக்கள் அட்ரஸ் பண்ணுறாரு, என்னெல்லாம் அவரோட திட்டங்கள் இருக்குது, யாரெல்லாம் உள்ள வராங்க.
ம். ம்.
ஸோ இதெல்லாம் தெரிஞ்ச உடனே தான் எனக்கே ஒரு ஃபேனாக ஒரு கிளாரிட்டி கிடைக்கும்ன்ற நான். இப்போ உடனே அண்ணன் வந்து வராரு அரசியல்னும் போது நான் ஒரு ஃபேனாக அவருக்கு ஓட்டு போட்டேன்னா அது ரொம்ப தப்பான விஷயம் ஆகிடும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
எனக்கு I need to analyse that.
கண்டிப்பா.
ஏன்னா அது வேற, இது வேற இல்லைங்க. நாளைக்கு அண்ணன் வந்து எலெக்ஷன்ல இதுவாயிட்டார் அப்படின்னா படம் வந்தா நான்
விசிலு.
விசிலடிச்சு உட்காந்து பார்ப்பேன் தேட்டரில்.
ஆஹ் ஆமா கண்டிப்பா.
இது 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 வேற, இது வேற. ஸோ என்ன அவரோட பிளான்ஸ்ன்றதுக்கு நாங்கெல்லாம் அப்படியே பயங்கர ஆர்வமாக வெயிட்டிங்ல இருக்கோம்.
வெயிட்டிங்ல இருக்க நாங்களும் ஆர்வமா வெயிட்டிங்ல தான் இருக்கோம்.
ஆமாம்.
அவர் என்ன பண்ண போறாரு அதை பாக்கலாங்கிற வெயிட்டிங்ல தான் இருக்கோம்.
ஆ சி அதுவே ரொம்ப எக்ஸைட்டடா இருக்குல்ல, புரியவே இல்லை.
ஆனா நீங்க ஒரு விஜய் ரசிகரா இருந்துட்டு எல்லாருமே சொல்ல மாட்டாங்க, ஆஹ் எடுத்த உடனே அவர் வருவாரு வந்து செஞ்சிருவாரு அப்படி இப்படிதான் சொல்லுவாங்க.
ஆ
ஆனா நீங்க ரசிகரா இருந்துட்டு சொல்றீங்க அண்ணன் வரட்டும், அண்ணன் வந்து பண்றதெல்லாம் நாங்க என்ன பண்றாரு ஏது பண்றாரு பாத்துட்டு நாங்க முடிவு சொல்றோம் அப்படிங்கிறத சொல்றீங்க.
ஆமா. சி அதுதானே ஒரு ஜென்யூனான விஷயம், அதுதான் ஒரு மெச்சூர்டான திங்கிங்.
ஜென்யூனான விஷயம் தான். கண்டிப்பா கண்டிப்பா. சில பேர் எதிர்க்கிறாங்க, எப்படி ஒரு நடிகர் வந்துட்டு அரசியலுக்குள்ள வரலாம், முதலமைச்சர் சீட்டுக்கு ஆசைப்படலாம் அப்படிங்கிற ஒரு எதிர்ப்பெல்லாம் இருக்கு. நிறைய வார்த்தைகள் எல்லாம் விடுறாங்க. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க? ஒரு ஆள் வர்றதுக்கு முன்னாடியே நிறைய விஷயத்த அள்ளி கொட்டுறாங்க, அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
சி சி அது ரொம்ப தப்பாக பார்க்குறேன் நான். நான் வந்து ஏன்னா எல்லாருக்குமே ஒரு ஆப்பர்ச்சுனிட்டின்னு ஒன்று கிடைக்கும் போது தான் they can prove R நாட்ன்றதே நமக்கு தெரியும்.
ம்.
வர்றதுக்கு ஒரு ஸ்பேஸே இன்னும் அமையலையே. அந்த ஸ்பேஸ் கிடைக்கிறதுக்கு
கண்டிப்பா.
முன்னாடியே அவர் வந்து என்ன பண்ணுவார் அப்படின்றதெல்லாம் ரொம்ப தப்பாக பார்க்குறேன் நான்.
ஆ.
அண்ட் அது மட்டும் இல்லாமல் எல்லாருக்குமே ஒவ்வொரு அரசியல் இது எல்லாருக்குமே அமைஞ்சிருக்கு.
ஓகே.
ஸோ அந்த மாதிரி அவருக்கும் ஒன்று அமையுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷன்ல பார்த்தா நல்லா இருக்கும், அவ்வளவுதான்.
ஏன்னா அவர் வர்றதுக்கு முன்னாடியே வந்துட்டு இவர் பிஜேபிக்கு சப்போர்ட் பண்ண போறாரு, இல்ல இல்ல இவர் காங்கிரஸுக்கு சப்போர்ட் பண்ண போறாரு, இல்ல இல்ல இவர் வந்துட்டு ஐ மீன் அண்ணன் சீமான் அவர்களுக்கு சப்போர்ட் பண்ண போறாரு, ஐ மீன் அண்ணாமலை அவர்களுக்கு சப்போர்ட் பண்ண போறாருன்னு அவர் அவர் வச்சு ம்.
சரி, நான் உங்கள்கிட்ட சொல்றேனே நான் உங்கள்கிட்ட சொன்னேன், யாருக்கு அவர் வந்து கூட்டணி அமைச்சாலும் இங்க யாரோட அமைச்சாலுமே what he is going to do is very important.
ம். கண்டிப்பா.
That is the thing.
கண்டிப்பா.
பிளைண்டா வந்து நான் அண்ணன் ஃபேன் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி நான் அமுத்திட மாட்டேன். அது வேற, அது வேற, இது வேற, டோட்டலி கான்ட்ராஸ்ட்.
கண்டிப்பா. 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 அரசியல் வேற, நடிப்பு வேற. ஆமா.
ஆனா நான் வரவேற்கிறேன், விஜயனான்னு இல்லை, எனி ஒன் can come.
ம். ம்.
நல்ல உள்ளம் வேணும், அவ்வளவுதான்.
கண்டிப்பா.
மக்களுக்கு நம்ம சேவை பண்ணணுன்ற நல்ல ஒரு எண்ணம் வேணும்.
ஓகே.
ஏன்னா அவர் ஆக்டிங் கரியரே ஹீஸ் சாக்ரிஃபைசிங் அண்ட் கம்மிங்ன்றதே அவ்வளோ பெரிய விஷயம் இல்லையா?
கண்டிப்பா. அது அது ஒரு பக்கம் அண்ணன் வந்து ஐ மீன் உங்கள் அண்ணன் விஜய் அவர்கள் வந்துட்டு ஆஹ் அரசியல் வராரு அப்படிங்கறத ரசிகர்களுக்கு ரொம்ப பரபரப்பா இருந்தாலும் இனிமே நடிக்க மாட்டேன் அப்படின்னு ஒரு அறிக்கை வெளியிட்டு அது அது ஒரு பக்கம் எல்லா ரசிகர்கள்
அது ரொம்ப வருத்தமா இருக்குங்க. அது ரொம்ப கஷ்டமா இருக்கு ஆக்சுவலி. நாங்க எஃப்டிஎஃப்எஸ்லாம் ரொம்ப மிஸ் பண்ணுவோம். Because எங்களுக்கு வந்து ஒரு ஃபெஸ்டிவல்னா அதுதான்.
எஃப்டிஎஃப்எஸ் நம்ம எப்பயோ மிஸ் பண்ணிட்டோம்ல. ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோங்கிறது முத மாதிரியே இருக்கு.
அது
மீன் முதல்ல ஐ மீன் நம்ம படிக்கிற காலத்துல இருந்த ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ இப்ப கிடையாது.
ஆமா, அப்ப இல்ல, ஆமா.
இப்ப இருக்கிறது வந்து படம் புக் பண்றோம், உள்ள போய் பாக்குறோம், அவ்வளவுதான். எந்திரிச்சு நீ கை தட்டினா கூட பின்னாடி இருந்து ரெண்டு பேர் வந்து தலையில கை அடிச்சு.
சிசி நான் சொல்றது என்னன்னா, அந்த ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்கு தெரியுமா, படம் அடுத்து வருது, இன்னும் படம் அடுத்து வருது, படம் அடுத்து வருதுன்றது.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா. இன்னைக்கு சாயங்காலம் பாட்டு ரிலீஸ் பண்றாங்க, இன்னைக்கு சாயங்காலம் சிங்கிள் வருது.
ஆ ஸோ ஸோ அதெல்லாம் ரொம்ப மிஸ் பண்ணுவோம்.
சோ அதெல்லாம் வந்து சிங்கிள்ஸ் எல்லாம் நம்ம ஆஹ்
ஸோ அதெல்லாம் ரொம்ப மிஸ் பண்ணுவோம். அண்ட் அது மட்டும் இல்லாமல் இப்போ பொலிட்டிக்கல் அண்ணன் வராருன்னும் போது ஒரே ஒரு அட்வான்டேஜ் ஃபேன்ஸாக இருக்கிற எங்களுக்கு என்ன அப்படின்னா, நாங்கள் அடிக்கடி அண்ணன் ஃபேஸை பார்க்கலாம்,
கண்டிப்பா
அந்த ஒரு அட்வான்டேஜ் இருக்கு.
கண்டிப்பா.
பட் ஸ்க்ரீனில் ஒரு ஆக்டரா நாங்கள் ரொம்ப மிஸ் பண்ணோம். ஸோ அதான் இப்படியும் இருக்கு, இப்படியும் இருக்கு, எப்படி சாயறது நாங்களே முடிச்சிட்டு இருக்கோம்.
நிறைய பேர் என்ன கேக்குறாங்கன்னா, உங்ககிட்ட என்ன பணம் இல்ல, நீ சினிமால பார்க்காத பணத்தையா வந்து அரசியல்ல பார்க்க போற அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்கு.
ம் சி நல்லது பண்ணணுன்ற மனசு வேற, பணத்தால தான் அது பண்ணணுன்ற விஷயம் வேற.
அஹ் ம்.
அவருக்கு இருக்கிறத மக்களுக்காக பண்ணணும் அப்படின்னு வந்திருக்காருன்றதான் என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ.
ம். ம்.
எனக்கு அண்ணன் இதில் இங்கே சம்பாதிக்கிறாரா, இங்கே சம்பாதிக்கலையா, எனக்கு அதை பற்றி I don't want to comment on that.
ம். கண்டிப்பா.
வருவார், நல்லது பண்ணுவாருன்றது தான் என்னோட நம்பிக்கை.
உங்களோட நம்பிக்கை.
ஸோ பார்ப்போம் என்ன நடக்குது.
ஓகே. அப்ப வந்து அண்ணன் வந்துட்டு வந்ததுக்கு அப்புறம் தான் நான் எதுவுமே சொல்லுவேன். ஃபேனுங்கிறனால போய் நான் ஓட்டு அமைக்கிற மாட்டேன்.
ஆமாம் ஆமாம், நான் yes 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 obvious ஆப்வியஸா
அவர் என்ன பண்றாருங்கிறத பார்த்துட்டு தான் நான் ஓட்டு போடுவேங்கிறீங்க. ஓகே, கண்டிப்பா அண்ணன் வரட்டும். அண்ணன் உங்கள் அண்ணன் விஜய் வருவதை நாங்க வரவேற்கிறோம்.
கண்டிப்பாக நான் நானும் இந்த ஆப்பர்ச்சுனிட்டியில் அண்ணாக்கு விஷ் பண்ணிக்கிறேன்.
ஆஹ்
நான் ரொம்ப ரொம்ப சந்தோஷம் உங்களோட ஒரு ஃபேனாக வந்து நீங்கள் உள்ள என்ட்ரி ஆறீங்கன்றது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. And entering into politics is not a joke. So நாங்கள் இங்கே எல்லாரும் அவ்வளோ நம்பிக்கை வச்சுருக்கோம் உங்கள் மேலே. ஸோ ப்ளீஸ் கலக்குங்க. அண்ட் என்ன வேணா ஆட்டம் நாங்கள் இருக்கோம் உங்க கூட.
ஓகே, நன்றி.
Thank you ma'am, thank you so much.
தொடர்ந்து பேசலாம். நன்றி.